எனக்கு இல்லைங்க, இலை இல்லை, பக்கத்துல கரம்ப மண்ணும் கிடைக்குது, ஒரு மூணு சட்டியை கொட்டி விட்டுருங்க. இப்ப நீங்க தண்ணி கொடுத்து பாருங்க, நீண்ட கா நேரத்துக்கு நீண்ட காலத்துக்கு அந்த அந்த செடிக்கான வேருக்கான தண்ணி அதுல இருக்கும். இப்ப என்ன செய்யணும்? தண்ணி ஊத்துறதுக்கு முன்னாடி இப்ப நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? சரள மண்ணுல நான் சொல்றேன், சரளை மண், மணல் காடு, மழை பெஞ்சா தண்ணி நிக்காத இடம், அதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். தண்ணி இல்லாதவங்க செய்ய வேண்டிய வேலை. வட்டம் போடுறோம், காய்ந்த இலைகள் போடுறோம், குளத்து மண்ணு கிடைச்சா மூணு சட்டி போடுறோம். இது மேல வாய்ப்பு கிடைச்சா பெரிய இலைகள் உள்ள அமைப்பு, உதாரணத்துக்கு தென்னை மட்டை பக்கத்துல கிடைச்சதுன்னா ஒரு ம ஒரு மட்டை வாங்கினா ரெண்டா வெட்டுங்க, இடு பாதியா, இவ்வளவு நீள மட்டை இருக்குன்னா இங்க வெட்டுங்க, ஒரு பாதிய இந்த பகுதியில போடுங்க, ஒரு பாதியா அந்த இடத்துல. மண்ணை வெயில் நேரா படக்கூடாது, அந்த மாதிரி வச்சு ஒரு கல்லை தூக்கி வச்சுட்டு வந்துருங்க. என்னெல்லாம் மிரட்டுவாங்க, பாம்பு வந்து அடியில படந்துரும், நம்மளை அப்படி பண்ணும் இப்படி பண்ணும். பாம்பு ஒண்ணும் செய்யாதுங்க, நீங்க வச்சிருங்க. நம்ம தோட்டம் நல்லா இருக்கணும். நாலு தென்னைக்கு நடுவா இருக்கிற இடத்த தென்னை மட்டையை வச்சோ அல்லது வந்து வேற என்ன மட்டைகள் கிடைக்குதோ வச்சு அது மேல ஒரு கல்லை வச்சுட்டு வந்துருங்க.